எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
கவின், இங்க எதுக்கு வண்டி நிறுத்திருக்கீங்க? வீட்டுக்கு போகணும்ல, டைம் ஆகுதுல்ல, எதுக்கு?
போலாம் வைஷு, அதான் டைம் இருக்குல்ல, ஒன்றும் அவசரம் இல்லை. இளநீ இருக்கு பத்தியா, இளநீ குடிச்சிட்டு போலாமா? அது ரொம்ப ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, அதான்.
ஓகே, நீங்க குடிங்க.
ஹலோ, உனக்கும் சேர்த்து தான், நான் மட்டும் குடிக்கிறதுக்காக வண்டியை நிறுத்தல, நீயும் குடி.
ம் சரி, ஓகே.
தம்பி சொல்லுப்பா.
அண்ணே ரெண்டு இளநீண்ணே.
ஆ சரிப்பா தம்பி. தம்பி இளநீ தண்ணி இருக்கிற மாதிரி மட்டும் வேணுமா, இல்ல உள்ள ஆம், தேங்காய் இருக்கிற மாதிரியும் வேணுமாப்பா?
உனக்கு எப்படி வேணும்?
எனக்கு தண்ணி இருக்க மாதிரி.
அண்ணே ரெண்டுமே நல்ல தண்ணி இருக்க மாதிரி கொடுங்க.
சரிப்பா.
வைஷு, உங்களுக்கெல்லாம் தோட்டம் இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. அப்போ எப்பயுமே இளநீலாம் வேணும்னா நீங்க போய் ஸ்ட்ரைட்டா தோட்டத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷா குடிப்பீங்கல்ல?
அது அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டோம் கவின். ஏன்னா தோட்டம் எங்களுது இருந்தாலும் நாங்கள் குத்தகைக்கு மாதிரி வசந்தி சித்தி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு விட்டுட்டோம். ஏன்னா ஒரு ஏக்கரா தானே, அதை பார்த்துக்க முடியாது. அதனால் அவங்கக்கிட்ட குத்தகைக்கு விட்டுட்டோம். அவங்கக்கிட்ட போய் அடிக்கடி இளநி வேணும்னு கேட்டால் நல்லாவா இருக்கும். ஆனால் இளநி தோப்பு வந்து வந்து காய்க்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அந்த டைமில் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பத்து இளநி பதினஞ்சு இளநி கொடுத்து விடுவாங்க. அதனால் அப்பப்போ வேணும்னா குடிப்போம். ரொம்ப அதிகமாக அவங்கக்கிட்ட போய் கேட்குறதில்ல.
ஓ ஓகே ஓகே.
அட ஆமால, எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் இன்னும் வீட்டுக்கு வரல. ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
அப்பாடா, இப்பவாச்சும் உனக்கு கூப்பிடணும்னு தோணுச்சே. கவலையே படாத, குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கண்டிப்பா ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்.
ஓகே.
அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே.
தம்பி இந்தாங்கப்பா.
ஆ கொடுங்கண்ணா. வைஷு வாங்கிக்கோ.
ம்
இந்தாம்மா பாப்பா.
அண்ணே எவ்வளோ ஆச்சு?
தம்பி ஒரு இளநீ ஐம்பது ரூபாப்பா, மொத்தம் நூறு ரூபாய் ஆச்சு.
சரிங்கண்ணா. குடிச்சிட்டு கொடுக்கலாமா?
சரிப்பா தம்பி, குடிச்சிட்டு கொடுங்க.
என்ன மேடம் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க, குடிங்க.
ம் ஓகே கவின்.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே.
போதுமா இல்ல இன்னொரு இளநீ குடிக்கிறியா?
போதும் கவின்.
இப்போ உனக்கு கொஞ்சம் பரவாயில்லையா?
எ- என்ன என்ன கேட்குறீங்க? புரியல.
போது வைஷு, இன்னும் புரியாத மாதிரி நடிக்காத. இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல தானே?
கவின்,
எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு நீ ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வரப்பவே நான் உன்னை நோட் பண்ணேன். ரொம்ப டயர்டாக தான் இருந்தேன். அது மட்டும் இல்லை, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட நீ பேசிட்டு இருந்ததையும் நான் கேட்டேன்.
கவின் அது
இன்னைக்கு என்ன ரொம்ப வயிறு எரிச்சலாவே இருந்ததோ? உனக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கா என்ன?
ம் அது ம்
ஏன் மேடம் ஒழுங்கா சாப்பிட மாட்டீங்களோ?
அப்படி இல்லை கவின், நான் காலேஜ் போனதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த மாதிரி ப்ராப்ளமே வந்துச்சு. ஏன்னா ஹாஸ்டல் சாப்பாடு சுத்தமாக நல்லா இருக்காது. நாங்கள் எவ்வளோ தான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவங்க கொஞ்சம் கூட சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதுவும் ஒரு சில டைம்லாம் சாப்பாடில் பூச்சிலாம் இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் பார்த்தா சில டைம் சாப்பிடவே தோணாது. நிறைய நாள் சாப்பிடாமே இருந்திருக்கேன். அப்படி சாப்பிடாமே இருந்திருந்து தான் அல்சர் வந்துருச்சு. அதனால தான் வீட்டுக்கு வந்தால் அம்மா எனக்கு எப்பயுமே நல்லா ருசியாக சமைச்சு போடுவாங்க. அதனால தான் கவின், அ- இன்னைக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு வயிறெல்லாம் ஒரு மாதிரி குத்துற மாதிரியே இருந்துச்சு. திரும்பியும் ஒரு வேளை அல்சர் ஸ்டார்ட் ஆகுதோன்னு பயந்தேன். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் தெரிஞ்சிக்கல. இப்போது நீங்கள் இளநீ வாங்கி கொடுத்தீங்க, குடிச்சதுக்கப்புறம் நல்லா இருக்கு.
நல்லா சாப்பிடு வைஷு, எவ்வளோ ஒல்லியா இருக்குன்னு பாத்தியா? நல்லா சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இப்போ நீங்க வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்ட, இதுக்கப்புறம்லாம் உனக்கு மைண்டுக்கு நிறைய வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால நீ நல்லா சாப்பிடணும். வேலையில கான்சென்ட்ரேட் பண்றேன்னு சாப்பிடாம இருக்கக்கூடாது. நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நான் சொல்லியிருந்தா முன்னாடியே உன்கிட்ட ஏதாச்சும் சொல்யூஷன் சொல்லியிருப்பேன். இப்போ நானா பார்த்தனால உனக்கு இளநீ வாங்கி கொடுத்தேன்.
நீங்கள் அப்போது எனக்காக தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ம்.
வாழ்வில் யாரும் வேண்டாமே இந்த நண்பே, நீயே போதும் என்பே.
ஓய், என்ன?
Thanks Kavin. நிஜமாவே இப்போ இளநீ குடிச்சதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. Thank you.
அட அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், கிளம்பலாமா? டைம் ஆகுது.
ம் சரிங்க.
சரி வா, நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம்.
எங்கே உன்னை கூட்டிச் செல்ல சொல்வாயந்த காதில் மெல்ல.
என் பெண்மையும் இளைப்பாறுதே உன் மார்பிலே இடம் போதுமே.
ஏனென்று இடைவெளி குறைகிறது.
ஏய், கீழேயும் மேலேயும் பார்த்தே நடக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் ஸ்லிப் ஆயிட்டே இருக்க. உன்னை என்னதான் பண்றது? இப்பதானே இளநீ குடிச்சிட்டு அது போட்டேன். அப்போ அது நகர்ந்து தானே போகணும். அதை விட்டுட்டு அது மேல காலை வச்சா கீழே விழ தான் போவ.
ம்.
ஹலோ ஹலோ மேடம், எந்த உலகத்துல இருக்கீங்க? நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
ஆ ஆ ஆ கே கே கேட்குது.
என்ன கேக்குதோ தெரியல, பார்த்து நடமா.
ம் சரிங்க.
வாமா தங்கச்சி, நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னம்மா, நாங்களும் நல்லா இருக்கோம். சுமதி, பிள்ளைங்க எல்லாரும் வந்துட்டாங்களா? பிள்ளைங்களாம் ரெடி ஆயிட்டாங்களா? இரு இருட்டுறதுக்கு முன்னாடி அங்க ஊருக்கு போய் ரீச் ஆகணும்ல. இப்பவே கிளம்புனாதாம்மா கரெக்டா இருக்கும். ஒரு மணி நேரம் ஆகும்ல இங்கேருந்து போறதுக்கு. பிள்ளைங்க ரெடி ஆயிட்டாங்களா இல்லையா?
எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாம் ரூமில் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. சொல்லிட்டேன் இந்த டைம்குள்ளே கிளம்பணும்னு. எல்லாம் ரெடி ஆயிருப்பாங்க. பேக் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. வந்துருவாங்கங்க, கிளம்பலாம், கரெக்டாக இருக்கும் டைமு.
அப்படிங்களா நீ? சரி சரி. அஹ், கோமதி, இவ கல்யாணி கிட்ட சொல்லிட்டீங்களா? கல்யாணியும் வராளா இல்ல?
என்னங்க நீங்கள், உங்கள் தங்கச்சி என்னைக்கு நம்ம கூட இந்த மாதிரி விசேஷத்துக்குலாம் வந்திருக்காங்க? நாங்கள் சொன்னோம், ஆனால் அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பொண்ணு வீட்டுக்கு போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. என்னவோ தெரியலங்க.
சரி, அவளுக்கு என்ன தோணுதோ அது செய்யட்டும். நீங்க ஒரு டைம் சொன்னீங்கல்ல போதும், விடுங்க. இதுக்கப்புறம் திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. திரும்ப திரும்ப அவகிட்ட சொன்னா ரொம்ப ஓவரா தான் பண்ணுவா.
இல்லைங்க, ஒருவேளை நாங்கள் சொன்னதுனால அப்படி சொன்னாங்களோ என்னமோ. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை சொன்னால் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இங்க பாருமா சுமதி, நீங்க சொன்னா என்ன, நாங்க சொன்னா என்ன? நாங்க வேற நீங்க வேற இல்லையே. நீங்க எது செஞ்சாலும் அது நாங்க செஞ்ச மாதிரி தானே. ஒன்னும் பிரச்சனை இல்ல. வரணும்னு இஷ்டம் இருந்தா வரட்டும், வரலையா யாரும் வர வேண்டாம்.
சரி சரி, இப்போ ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் இதை வேற ஏன் பேசிட்டேன்? நீங்களும் போய் ரெடி ஆகிட்டு வாங்க, நான் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன்.
ஆ சரிங்க அண்ணி.
எனக்கு தெரிஞ்ச வரையும் எல்லாமே பேக் பண்ணிட்டேன். ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருப்பானா என்னன்னு தெரியலையே. அவரோட ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டேன். ஷோ பாத்தியா, ஃபோன் சார்ஜரை மறந்துட்டேன். அவரது எங்கே வச்சிருக்காருன்னு தெரியலையே.
என்ன அனிதா, ரெடியா? டைம் ஆச்சுமா, கிளம்பலாமா?
ஆ எல்லாமே எடுத்து வச்சிட்டேங்க. உங்கள் ஃபோன் சார்ஜர் எங்க? ரூமில் நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன். ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டீங்களா?
இல்லையே, எடுத்துட்டு தான் வந்தேன். லேப்டாப் பேக்லேயே இருக்குன்னு நினைக்கிறேன் அனிதா. லேப்டாப் பேக் கார்லேயே தான் இருக்கு. ஏன்னா லேப்டாப் எடுத்துட்டு தான் வரேன். ஸோ நோ ப்ராப்ளம், அதில் தான் இருக்கும்.
ஓ அப்போ ஓகேங்க, மற்ற எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்.
சரி, நாளைக்கு கோவிலில் போட்டுக்கிறதுக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக தான் எடுத்து வச்சிருக்கேன். பட்டு சாரி மாதிரி தான் எடுத்திருக்கேன்.
ம் ஆமாங்க, அத்தை பட்டு சாரி தான் எடுத்துக்க சொன்னாங்க. அதனால்
ஆமா அனிதா, நாம போறது நம்ம சொந்த ஊருக்கு. அதனால அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கண்டிப்பா உன்னை பார்க்க வருவாங்க. ம், நிறைய பேர் நம்ம கல்யாணத்துக்கு வர முடியலல்ல, வந்திருந்தாலும் நம்ம கிட்ட தனியெல்லாம் பேச முடியலல்ல. அதனால ஊருக்கு போனா கண்டிப்பா எல்லாரும் வந்து உன்னை பார்ப்பாங்க. கோவில்லையும் கண்டிப்பா வந்து பார்ப்பாங்க. அதனால தான் சொல்றேன். அம்மாவும் அதனால தான் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா நல்ல ட்ரெஸ்ஸே எடுத்துக்கோ.
ஆ பட்டு சாரி தாங்க எடுத்து வச்சிருக்கேன்.
Okay okay. ஜுவல்லாம் எடுத்து வச்சியா இல்லையா? எனக்கு தெரியும் உனக்கு ஜுவல்ஸ் மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இருந்தாலும் எடுத்துக்கிட்ட தானே?
ம் எடுத்துக்கிட்டேங்க.
அப்புறம் அ, வைஷு ரெடியாக போயிட்டா தானே? அவளுக்கும் ஜுவல்ஸ் எதுவும் இருக்காதுல்ல. ஆம், நீ வந்து உன்னோட ஜுவல்ஸ்லேயே ஒரு ரெண்டு மூணு எடுத்து வை. நாளைக்கு அவள் எது போட்டுக்கிறோன்னு நினைக்கிறாளோ அதை போட்டுக்கிட்டோம். சரியா? நம்ம வீட்டுக்கு தானே போகிறோம், அதனால சேஃப் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
என்னங்க சொல்கிறீங்க? அப்போது உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா? வைஷு போட்டுக்கிறதுல உங்களுக்கு?
என்ன அனிதா இப்படி கேக்குறீங்க? எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? வைஷு உங்களோட தங்கச்சி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வைஷு நம்ம வீட்டு பொண்ணுன்னு. அப்புறம் என்ன, அவன் இந்த ஜுவல்ஸ்லாம் போட்டுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, எடுத்து வைங்க, அவளும் போட்டுப்பான்ல.
உன் காதல் போதுமே நானும் வாழ, யாரும் இல்லை உன் போல. என் உயிர் நீயடாத மாறாதே, என்ன தவறானாலும் தள்ளி போகாதே.
ஓய் என்ன எடுத்து வைங்கன்னு சொன்னேன், டைம் ஆகுது, கிளம்பலாம்ல.
ம் சரிங்க.
சரி அனிதா, அப்போ நீ எடுத்து வச்சுட்டு கீழே வா, நான் போய் கார்லாம் ரெடி பண்றேன், ஓகேவா? கீழே எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியல, நான் போய் பார்க்குறேன். அப்பா வேற மேலே வரப்பவே சொல்லி தான் அனுப்புனாரு சீக்கிரம் வர சொல்லி, ஓகேவா?
ம்
என்னாச்சு அனிதா, நான் சொல்ற எல்லாத்துக்கும் ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஊருக்கு வரத்துக்கு பயப்படுறியா என்ன? அதெல்லாம் பயப்படாத அனிதா, அங்க இருக்கவங்க எல்லாருமே நல்லா பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே நல்லா தான் பேசுவாங்க, நீ அதை நினைச்சுலாம் எதுவும் பயப்படாத. அங்க இருக்கிறதும் நம்ம வீடு தான்.
அதெல்லாம் இல்லைங்க, நான் எதுக்கு அவங்களெல்லாம் பார்த்து பயப்படணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க எல்லாரும் நம்ம ஃபேமிலி தான், உன் தங்கச்சி நம்ம வீட்டு பொண்ணு தான், அம்மாவையும் நாங்கள் பிரித்து பார்க்கல, உங்கள் அம்மாவுக்கு நானும் ஒரு பையன் தானே சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் அதெல்லாம் வாய் வார்த்தையாக இருக்கும் தான் நான் நினச்சேங்க. உண்மையாகவே அப்படி தான் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னடி பொண்டாட்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நான் எது சொல்றதும் வாய் வார்த்தைக்கு மட்டும் சொல்லல, உண்மையாவே மனசாராதான் சொன்னேன். உங்க அம்மாக்கு நானும் ஒரு பையன் தானே, நீயே சொல்லு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மருமகன் மகன் மாதிரி தானே. அதனால எனக்கு எனக்கும் அந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கு, எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் இருக்கு. என்னோட கடமை எதுவும் நான் மறக்க மாட்டேன், புரியுதா? அதனால ரொம்ப ஓவர் திங்க்லாம் பண்ண வேண்டாம். டைம் ஆகுது மேடம், கிளம்பலாம்.
ம் சரிங்க, நீங்கள் போங்க, நான் ஜுவல் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி அனிதா, சீக்கிரம் வா.
சரி. வெளியெல்லாம் வேடிக்கை பார்க்க அழகாக இருக்குல்லங்க, ஆனால் காட்டு வழியாக இருக்கும் போல.
ஆமா அனிதா, இந்த வழியில போனா கொஞ்சம் டிராஃபிக் எதுவுமே இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா போகலாம். அதனால தான் இந்த வழியை சூஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். இந்த சைடு எல்லாமே கொஞ்சம் காடா தான் இருக்கும்.
ஓ ஓகே ஓகே. நைட் டைம் இந்த சைடு வரலாம் பயமாக இருக்காதா? ஏன்னா நிறைய ஃபிலிமில் நம்ம பார்த்துருக்கோம்ல, இந்த மாதிரி காட்டு வழியில் நைட் டைம் ட்ராவல் பண்ணி போகிறப்ப யாராச்சும் வந்து காரை நிறுத்தி அந்த மாதிரி தப்பாலாம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எந்த பயமும் இருக்காதா என்ன? நைட் டைமில் இந்த சைடு வரக்கூடாதுங்க, அவாய்ட் பண்ணிடணும்.
அண்ணி என்ன அண்ணி நீங்க இதுக்கெல்லாம் பயப்படுவீங்களா? நான் கூட நீங்க ரொம்ப போல்டுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், பார்த்தா இவ்வளோ பயமா பயப்படுறீங்க. அட நீ வேற கயல், அக்கா பார்க்கறதுக்கு தான் தைரியமான மாதிரி தெரியவா, வெளி இடத்துல எல்லாமே போல்டாக தான் இருப்பா. நான் அதெல்லாம் எதுவும் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனா அவ மனசுக்குள்ள சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பயம் இருக்கும், அதை வெளியே யார்கிட்டயும் காட்டிக்க மாட்டா, அவ்வளோதான். ஏய் நீ ஒருத்தி போதும்டி, என் மானத்தையே வாங்குற வைஷு. உண்மை தானடி சொன்னேன். உனக்கு பத்தின வீக்னஸ் எனக்கும் அம்மாவை தவிர இதுவரை யாருக்கும் தெரியாது. மேபி ஃபியூச்சர்ல மாமாக்கு தெரிய வரலாம், வேற யாருக்கும் தெரிய வராது. கரெக்டா? இப்பதான் நீ பயப்படுறத பார்த்து கயலே ஷாக் ஆயிருக்காங்க. இதுக்கப்புறம் போக போக தெரியும் கயல். ஆனா அண்ணி உங்களை பார்த்து நான் நிறைய இடத்துல ரொம்ப போல்டான பொண்ணுன்னு நினச்சிருக்கேன். ஆனால் இப்போ தானே தெரியுது உங்களுக்கும் நிறைய இடத்துல பயம்லாம் இருக்கும் போலயே. எனக்கு புரியுது அண்ணி. And at the one of the time நாமளும் ஒரு பொண்ணு தானே, எவ்வளோதான் வெளி உலகத்துக்கு தைரியமாகவும் போல்டாகவும் தெரிஞ்சாலும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நமக்கும் சில விஷயத்தை பார்த்து பயப்படுறோம், சில விஷயம் இப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், சின்ன சின்ன எல்லாமே இருக்குதானே அண்ணி செய்யுது. ஆமாம் கயல், நான் சின்ன வயசுலேருந்து தனியாகவே இருந்துட்டோமா, எல்லா சுச்சுவேஷன்லேயுமே எங்களுக்காக நாங்களே தான் ஃபேஸ் பண்ணிக்கணும், அந்த மாதிரியே வளர்ந்துட்டோம். அதனால் வெளி தோற்றத்தில் எங்களை போல்டாக இருக்க மாதிரி நாங்கள் காமிச்சிக்கிறோம், சில விஷயத்துக்கு கூட சிரிக்காமல் கோவமாக இருக்கணும்னு காமிச்சிக்கிறோம். ஆனாலும் மனசுக்குள்ளே எவ்வளோ விஷயத்துக்கு பயந்துருக்கேன் தெரியுமா? சில விஷயம்லாம் ஹேண்டில் பண்ணுறப்போ தைரியமாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் நமக்கு வெளியே இருக்கவங்களுக்கு தோணும். ஆனால் எனக்கு தான் கயல் தெரியும் உள்ளுக்குள்ளே எவ்வளோ பயத்தை வச்சுக்கிட்டு வெளியே தைரியமாக இருக்கிற மாதிரி அதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் மற்றவங்க நம்மக்கிட்ட வரு வரக்கூட தயங்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே நாமளே ஒரு சின்ன வட்டம் போட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரிலாம் <laughs> அதெல்லாம் அனுபவித்து பார்த்தனால எனக்கு அதோட பெயின் என்னென்னு புரியும் கயல். ஆனால் எனக்குள்ளேயும் சில ஆசைலாம் இருக்குது கயல். இப்போது மனசுக்குள்ளே பயம் இருக்கும், ஆனால் வெளியே நான் அது தைரியமாக இருக்க மாதிரி உள்ளுக்குள்ளே பயந்துட்டு அப்படிலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்ல, அப்படி எதுவும் இல்லாமல் எனக்கு பயம் இருக்குன்னா அது வெளிப்படையாக ஒருத்தர்கிட்டயாச்சும் பயத்தை காட்டணும். எனக்கு அழுக வந்தால் ஒருத்தர்கிட்ட அழுகணும், எனக்கு மனசு விட்டு சிரிக்கணும்னு தோணுச்சுன்னா ஒருத்தர்கிட்ட சிரிக்கணும். அந்த மாதிரிலாம் எனக்கும் ஆசை இருக்குது கயல். பார்க்கலாம். மனசில் வச்சு பூட்டி பூட்டி இருந்ததை திறந்து ஒருத்தர்கிட்ட நான் வெளிப்படையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அது எப்போ நடக்குமோ எனக்கு தெரியாது, ஆனால் அப்படி இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
எனக்கு புரியுது அனிதா, உன் மனசுக்குள்ள எவ்வளோ கஷ்டம் இருக்குல்ல. வெளியில பார்க்கறத மட்டும் வச்சு ஒரு பொண்ணு இப்படிதானே ஈஸியா யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. பொண்ணோட மனசு ரொம்ப ஆழங்கிறது சும்மாவா சொன்னாங்க? அது கரெக்டாக தான் இருக்கு போல. பொண்ணு மனசுல என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான்.
ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு அனிதா. உனக்கு எந்தெந்த ஃபீலிங்ஸையும் ஒரு தயக்கமே இல்லாம எக்ஸ்பிரஸ் பண்ண ஒரு ஆள் வேணும்னு நீ ஆசைப்படுறல்ல, எப்பவும் அது நான் இருப்பேன்டி. உனக்காக என்னைக்கும் நான் துணையாவே இருப்பேன். உனக்கு ஒருத்தர்கிட்ட பயம் இல்லாம, மரியாதை இல்லாம, பாசத்தோட ஒருத்தர் உன்னோட ஒருத்தரோட அரவணைப்பு உனக்கு வேணும்னு நீ ஆசைப்படுற. என்னைக்கும் நீ ஆசைப்படுறத என்னால கொடுக்க முடியும் அனிதா. அந்த நம்பிக்கை உனக்கு கண்டிப்பா கூடிய சீக்கிரம் வரும். இது நாள் வரையும் நீ எப்படி இருந்தன்னு எனக்கு தெரியாது அனிதா. சில விஷயங்கள் தெரிஞ்சாலும் பல விஷயங்கள் எனக்கு தெரியாது. இருந்தாலும் இதுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை இருக்கு. உனக்காக எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் துணையா உன்னோட எல்லா ஃபீலிங்ஸையும் என்கிட்ட நீ காட்டலாண்டி. அதுக்காக எப்பவும் நான் துணையா இருப்பேன். அந்த நம்பிக்கை உனக்கு கண்டிப்பா வரும்.
அம்மா, இங்க என்னங்க பக்கத்துல தண்ணி சத்தம் கேக்குது? பக்கத்துல ஃபால்ஸ் இருக்கா என்ன?
ம் ஆமா அனிதா, இங்க பக்கத்துல ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்கு, அதான் சவுண்டு.
ஏங்க, நான் ஒன்று கேட்கட்டுமா?
என்ன?
இப்போ வேண்டாம், இப்போ டைம் இல்லை, எனக்கே தெரியும். நம்ம ரிட்டர்ன் வருவோம்ல, அப்போது அந்த ஃபால்ஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? போய் பார்த்துட்டு வந்துடலாங்க ப்ளீஸ். எனக்கு ஃபால்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். போய் பார்த்துட்டு வரலாமா? நம்ம ரிட்டர்ன் ஊருக்கு வரப்ப. ம் ஆமாம் ஆமாண்ணா, நானும் எத்தனை நாளாக கேட்டுட்ருக்கேன், அந்த ஃபால்ஸ்க்கு நீ என்னை கூட்டிகிட்டே போனதில்லைண்ணா. அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, ஊருக்கு வர அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வரலாம், போய் பார்த்துட்டு மட்டும் வந்துடலாண்ணா. ஆமாம் மாமா. என்னங்க அமைதியாகவே வரீங்க? உங்ககிட்ட தான் நாங்கள் கேட்குறோம், ப்ளீஸ் ஓகே சொல்லுங்களேன்.
ஹம் ஒரு பொண்ணு கேட்டாவே அவகிட்ட இருந்து தப்பிக்கிறது கஷ்டம். மூணு பேரும் சேர்ந்து வேற என்ன கேட்டுட்டு இருக்கீங்களே. வேண்டான்னு சொன்னா சரின்னா சொல்ல போறீங்க. சரி சரி, போயிட்டு வரலாம். ஆனா ஒரு கண்டிஷன், இது மழைக்காலம், அதனால கண்டிப்பா யாரும் தண்ணியில இறங்கக்கூடாது, ஃபால்ஸ்ல நனையக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா போலாம். இல்லைன்னா யாரையுமே கூட்டிட்டு போக மாட்டேன்.
ஐ ஜாலினா, thank you.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு.
ம் இந்த வீடு தாண்டி வந்துட்டோம். சரி, மூஞ்சி எதுக்கு இப்படி ரெண்டு பேர் வச்சிருக்கீங்க? இந்த ஊர்ல இருக்கவங்க யாராச்சும் பார்த்தா என்னடி நினைப்பாங்க? ஒழுங்கா மூஞ்ச நல்லா வைங்க. மாப்பிள்ள கண்டிப்பா வருவாரு. மாப்பிள்ள வர நேரம் தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், அவர் இங்க வந்துருவாரு. மூஞ்ச ஒழுங்கா வைங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் வேலையை மட்டும் பாரியா.
இங்க பாருடி, இங்க இருந்து கல்யாணம் முடிச்சு போகிற வரையும் ஏதாச்சும் வாயை திறந்த அப்படியே அடி பிச்சிருவான் பாத்துக்கோ. நானும் எதுவும் பேசக்கூடாது பிடிக்க கூடாதுன்னு அமைதியா இருந்தா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா சிரிச்ச முகத்தோட இரு. ஏ நித்யா, உனக்கு தான் கல்யாணம் ஆக போகுது. கல்யாண பொண்ணு இப்படி மூஞ்ச வச்சிருந்தா இந்த ஊர்ல இருக்கவங்க என்னடி பேசுவாங்க? இங்க பாரு, சிரிச்ச முகத்தோட இருக்க. இந்த ஊர்ல இருக்கவங்க யாரும் நாக்கு மேல பல்ல போட்டு ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, புரியுதா?
ம் ஏ ஆத்தா, அங்கே ஒரு குடும்பம் வந்து நின்று இருக்குதே, அதுதான் சுந்தரத்துக்கு பார்த்த பொண்ணு வீடோ? அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கு.
ஆமாடி, அந்த புள்ள தான். ஆனால் என்னத்த பண்ணுறது, அந்த சுந்தரம் அவன் புள்ள சொன்னான்னு ஒரே காரணத்துக்காக சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நிற்கிறான். அந்த புள்ள வீட்லேயும் சரின்னு சொல்லிட்டாங்களாமே, அதனால தான் இந்த கல்யாணம் நடக்குதாட்டுக்குது. இந்த புள்ள பாவம் சின்ன பிள்ளையா இருக்குது பார்க்கறதுக்கே, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவனை விட இவளுக்கு ரொம்ப சின்ன பொண்ணு தான். என்னத்த பண்ணுறது? ஏம்மா கலைவாணி, அவன் உன்னோட தம்பி தானம்மா, கொஞ்சம் எடுத்து சொல்லலாம்ல. இவ்வளோ சின்ன பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி இல்லையாம்மா? அந்த பிள்ளைக்கும் வாழ்க்கை வாழணும்னு ஆசை இருக்காதா? என்னம்மா நீங்கள் இதை பற்றிலாம் அவன்கிட்ட பேச மாட்டீங்களா? நாங்கள் தான் இந்த ஊருக்காரவங்க, எங்களால் எதுவும் பேச முடியல. அப்ப நாத்தா இல்லாத பையன். ம், நீ தானே அக்கா கறின்னு ஒருத்தி இருக்கிற, நீ நல்லது கெட்டதை கொஞ்சம் எடுத்து சொல்லலாம்ல. அட ஏன் ஆத்தா நீங்கள் வேற, நான் எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டேன் ஆத்தா. சின்ன பிள்ளையா இருக்கா அவளாம், வேண்டாயா, வேற ஒரு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, உன் மவ சொல்றான்னு கேட்காதன்னு எல்லாம் சொல்லி பார்த்துட்டேன் ஆத்தா. என்ன அவன் பிள்ளைக்கு பிடிச்சிருக்குன்னு பிடிச்ச புடியில நிற்கிறான். அவ புள்ள என்னன்னா எனக்கு இவங்க தான் அம்மாவா வேணும்னு நிற்கிது. அந்த புள்ள பதினஞ்சு வயசு புள்ள, கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்ல. அந்த புள்ளையும் புரிஞ்சுக்க மாட்டேங்குது. இவனும் அந்த புள்ளைக்கு சொல்லி புரிய வைக்கணும். இவனும் அந்த புள்ள ஆசைப்பட்டான்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான். நானும் ஒரு டைம் சொல்லி பார்த்தேன் ஆத்தா, ஆனால் அவங்க எதுவும் கேட்குற மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் நான் என்ன ஆத்தா பண்றது? அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணோட அப்பாவும் சரின்னு ஒத்துக்கிட்டாராமா. அப்புறம் என்ன சொல்றது, அவங்களுக்கே பிரச்சனை இல்லைன்னா நாம என்ன ஆத்தா பண்ண முடியும்?
ஏக்கா நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆனா அந்த புள்ளைய பார்க்கையில கொஞ்சம் பாவமாக தான் ஏக்கா இருக்குது. என்ன பண்றது, சின்ன பிள்ளையா தெரியுது பார்க்கறதுக்கு. ஏக்கா நாம சுந்தரத்துக்கிட்ட சொல்லதான் முடியும். அவன் எடுக்கிற முடிவு தானே கரெக்டாக இருக்கும்னு அவன் நினைப்பான். என்னக்கா பண்றது? ஆனா பொண்ணு வீட்டில் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். அவங்க அப்பனாத்தா அவளை பற்றி யோசிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் ரெண்டாம் தாரத்துக்குன்னு சரின்னு ஒத்துக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. என்ன ஏக்கா பண்றது? பாவம் அந்த புள்ளைய பார்த்தா சின்ன புள்ள, நல்லா அம்சமா அழகா இருக்கு ஏக்கா. என்னத்த சொல்ல.
ஏம்மா நாளைக்கு காலம்பரத்தில் தானே கல்யாணம் வச்சிருக்காங்க, என்ன டைம்ல நடக்குது? அதுவா ஆத்தா, காலையில் ஒன்பதரைலேருந்து பத்து மணிக்குள்ள ஆத்தா. அதான் இன்னைக்கே வர வச்சுட்டாங்க போல. சரி நானும் போய் பார்க்குறேன் அவன் என்ன பண்ணுறானோ. சரி சரி நீ போய் பாரு அம்மா போ. சரி முக்காயி போ, உனக்கு வேலை இருந்தா பாரு போ.
ஆமாத்தா, எனக்கு அங்கே ஜோலி கிடக்குது. இவங்கள பார்த்து என்னத்தா பண்ண போறோம்? பார்க்க கஷ்டமா தான் இருக்கு. என்னத்தா பண்ண முடியும்? சரி ஆத்தா, எனக்கு ஜோலி கிடக்கு, நான் வாரேன்.
சரி ஆத்தா போ.
வாங்க வாங்க. பிரயாணம்லாம் எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் நல்லா இருந்தது மாப்ள. நீங்க எப்படி இருக்கீங்க? இதுதான் நம்ம பாப்பாவா?
எங்களுக்கு என்ன, நாங்க நல்லா இருக்கோம். ஆமா, இவதான் என்னோட பொண்ணு சௌமியா.
அம்மாடி நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கேன் தாத்தா. அம்மா நல்லா இருக்கீங்களா? என்னாச்சுமா, ஏன் அமைதியா இருக்கீங்க? எதுவுமே பேச மாட்டேன்றீங்க. அப்பா அம்மா என்கிட்ட பேச மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடாமா. உன் அம்மா உன்கிட்ட பேசாம எங்க போக போறா? அவளுக்கு கொஞ்சம் களைப்பா இருக்கும் போல. பஸ்ல வந்தது ஒரு மாதிரி தலைவலியா இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தா, அதனாலதான் அப்படி இருக்கா. நீ கவலைப்படாதம்மா. உன் அம்மா உன்கிட்ட பேசாம என்ன பண்ண போறா? கண்டிப்பா கல்யாணம்லாம் ஆகி உன் வீட்டுக்கு வரப்ப நீ வேணா பாத்துட்டே இரு. உன்னை உன்னை அவ புள்ள மாதிரி நல்லா பாத்துப்பா.
ஓ அப்படியா தாத்தா, சரி சரி. அம்மா நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்த அப்புறம் நான் உங்க கூடயே தூங்குவேம்மா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ம்.
அப்புறம் நீங்க தங்க போற வீடு இதுதான். இதுவுமே நம்ம வீடு தான். நமக்கு இந்த வீட்ல இந்த ஊர்லயே ஒரு நாலஞ்சு வீடு இருக்கு. இந்த வீட்ல இன்னைக்கு நீங்க தங்கிக்கோங்க. ராத்திரி சாப்பாடு உங்களுக்கு வந்துடும். அப்புறம் காலையில ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள தானே கல்யாணம். ஆம், க- நீங்க வந்து ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் கோவில்ல இருக்க மாதிரி வந்துருங்க. அப்படிதான் ஐயர் சொன்னாரு, சரிங்களா? அப்புறம் இன்னைக்கு நைட்டு முகூர்த்த புடவையும் தாம்பலமும் கொண்டு வருவோம். அந்த புடவையை கட்டியே நாளைக்கு உங்க பிள்ளைய கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள, கண்டிப்பா.
அப்புறம் நாளைக்கு கோவிலுக்கு வர்றதுக்கு கார் வரும், கார்லயே வந்துருங்க.
சரி சரிப்பா.
அப்புறம் உங்க பையன் வரல?
அது தம்பி, நான் தான் சொல்லியிருந்தேன்ல.
ஓ ஆமா இல்ல, சரி சரி. சௌமி தங்கம் கிளம்பலாமாடா?
ஆ சரிப்பா, அம்மா போயிட்டு வரேன், பாய். ம்.
என்ன பாட்டி, நான் என்ன புதுசாவா வரேன்? என்னன்னா நீங்க ஆரத்திலாம் எடுத்துட்டு வந்து நிக்கிறீங்க.
டேய் பேராண்டி, இது உனக்கு மட்டும் கிடையாதுடா. கல்யாணத்துக்கு அப்புறம் பேத்தியும் பேரனும் சேர்ந்து நம்ம வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க போறீங்க. அப்போ ஆரத்தி கூட கரைக்காம எப்படிடா தம்பி? அதனால தான் ஆரத்தி காட்டிட்டு ரெண்டு பேரும் ஜோடியாக கால் எடுத்து உள்ள வச்சு போங்க. ஏன்னா இதுதான் நம்ம பூர்வீக வீடு.
ஓ, அப்படி ஒன்று இருக்குல்ல பாட்டி. சரி சரி.
சரிடா பேராண்டி, பேத்தி கூட சேர்ந்து நில்லு.
ஆ சரிங்க பாட்டி. ம், இப்ப சுத்துங்க பாட்டி.
என் பேரனையும் பேத்தியும் இப்படி ஜோடியாக பார்க்கறதுக்கு எவ்வளோ அம்சமாக இருக்குது தெரியுமா? ஜோடி பொருத்தம். இந்த ஊரில் இருக்கவங்க கண்ணே என் பேரன் பேத்தி மேலே தான் இருக்கும். என் பேத்தி மகாலட்சுமி மாதிரி இருக்கா. வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா. சரிங்க பாட்டி. அக்கா, இந்த வீடு சூப்பராக இருக்குல்லக்கா. நல்லா பழங்காலத்து வீடு மாதிரி அழகாக இருக்குக்கா. அதுவும் நிறைய செடியெலாம் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குக்கா. நிஜமாக பாட்டியும் தாத்தாவும் எப்படிக்கா இதை மெயின்டைன் பண்ணுறாங்க? அனிதா, இதுதான் நம்மளோட பூர்வீக வீடு. நம்ம தாத்தா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் கட்டின வீடுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக ஒரு ஒரு வேலைப்பாடும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க அனிதா. பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி தான் நிறைய செஞ்சுருக்காராமா. பாட்டிக்குமே இந்த மாதிரி செடிலாம் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். அதனால் வீட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி செடி வளர்க்கணும்னு வச்சு அதை இப்போ வரையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் வேலை ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க தான் வந்து வீடு சுத்தம் பண்ணுறது, செடி கொடியை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலைக்குமே ஆள் இருக்காங்க. பாட்டியால் எப்படி அனிதா செய்ய முடியும்?
ம் ஆமாக்கா, ஆனால் அழகாக இருக்கு.
எனக்குமே இங்கே வந்தால் ரொம்ப பிடிக்கும் அனிதா. ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே வருவோம். பொங்கல் டைமில் கண்டிப்பாக இங்கே தான் எல்லாருமே வருவோம். எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே அவ்வளோ நல்லா வந்து பேசுவாங்க அனிதா. ஜாலியாக இருக்கும் இங்கே வந்தாவே.
ஓ அப்படியா? அப்போ அக்கா இந்த வருஷம் பொங்கலுக்கும் நம்ம இங்கே வருவோமா?
ஆமாம் அனிதா, கண்டிப்பாக வருவோம். பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டில் சின்னதாக பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்துடுவோம். ஒன் வீக் இங்கே தான் தெரியுமா இருப்போம். ஜாலியாக இருக்கும்.
<laughs> நல்லா இருக்குக்கா, எனக்கும் பிடிச்சிருக்கு.
அம்மாடி அனு, நல்லா இருக்கியாம்மா? பட்டு பாட்டி நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க பாட்டி? வயசான காலத்துல அங்கேயும் இங்கேயும் போகாதீங்கன்னு சொன்னா கேட்காம நடந்துட்டே இருக்கீங்க இல்ல? என்னடாமா பண்றது, உங்க பாட்டியும் சொல்லிட்டாங்க. ஆனா நான் தான் கேட்காம வேலைக்கு வந்துகிட்டே இருக்கிறேன். சின்ன சின்ன வேலையாச்சும் என்னால முடிஞ்சதை பார்த்தாதாம்மா நல்லா இருக்கு. கார்த்திக் பொண்டாட்டியாம்மா நீ?
ஆமா பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டாமா. உன் பேர் என்னம்மா?
என் பேர் அனிதா பாட்டி.
பேரு நல்லா இருக்குடா. நீயும் பார்க்க மகாலட்சுமி மாதிரி அம்சமா இருக்கடாமா. இந்த அணுக்குட்டி முதல்ல இந்த வீட்டுக்கு வரப்ப எப்படி நல்லா எந்த வேறுபாடும் இல்லாமல் பாசமாக என்கிட்ட பழகும், அதே மாதிரி நீயும் பழகுறியேடா. இந்த குடும்பத்துலேருந்து வர பிள்ளைங்க எல்லாத்துக்கும் இதே மாதிரி நல்ல மருமகளுக்கு தான் அமையணும். எல்லா பிள்ளைங்களும் தங்கமான பிள்ளைங்க, நீங்களும் தங்கமான பிள்ளைங்களா வந்து அமைஞ்சிருக்கீங்க. எல்லாம் கொடுத்து வச்சவங்க தான்டா.
பாட்டி, இந்த குடும்பம் கிடைக்க நாங்கள் தான் பாட்டி கொடுத்து வச்சிருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் இந்த குடும்பத்தை மட்டும் எங்களால் எப்பவும் விட்டு கொடுக்க முடியாது. எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷமான குடும்பம் பாட்டி.
அப்படியே அனு மாதிரியே பேசுறியேம்மா. அவ தான் இந்த குடும்பத்தை விட்டு கொடுக்கவே மாட்டா. ரெண்டு மருமகளுங்களும் அம்சமாக வந்து அமைஞ்சிருக்கீங்க. இதே மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்டா நீங்க. அனிதா, இவங்க பேரு பட்டம்மா. நாங்கள் எல்லாரும் செல்லம்மா பட்டு பாட்டி பட்டு பாட்டின்னு தான் கூப்பிடுவோம். இவங்க ரொம்ப வருஷமா நம்ம வீட்டில் வேலை பார்க்குறாங்களாமா. பாட்டி கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இவங்களும் இருக்காங்களாமா. இப்போ வேண்டான்னு சொன்னாலும் கேட்காம கண்டிப்பாக வந்து வேலைக்கு வருவேன்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்காங்க. வேலைக்கெல்லாம் வர வேண்டாம், ஆனால் நாங்கள் காசு கொடுக்குறோன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கவே மாட்டேன்றாங்களே. கண்டிப்பாக இங்கே வந்துட்டு தான் இருப்பேன்னு வராங்க.
உங்கள் உடம்பையும் பார்த்துக்கணும்ல பாட்டி.
அம்மாடி, என்னைக்காச்சும் தான் நீங்கள் எல்லாரும் இங்கே வரீங்க. நீங்கள் வரப்ப உங்கள் எல்லாரு கூடயும் இருக்கணும்னு தோணும் இல்லம்மா. எனக்கு பிள்ளைங்க யாருமே இல்லைம்மா. நான் தனி கட்ட தான். ஏன்னா என் புருஷனும் போய் சேர்ந்துட்டாரு. இங்கே வந்து இருக்கிறப்ப இப்படி எல்லாரையும் பார்க்குறப்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குமா. அதனால தான் எப்பயும் நான் இங்கே வரதை நிறுத்தவே மாட்டேன்.
<laughs> சரிங்க பாட்டி, உங்களுக்கு எப்படி இருந்தா என்ன நினைச்சா சந்தோஷமா இருக்குமோ அதே மாதிரி நடந்துக்கோங்க பாட்டி.
சரிடாமா, இன்னைக்கு தானே நீ முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்க. போ, இந்த வீடெல்லாம் சுற்றி பாரு போ.
ம். அட, இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை நான் எங்கெல்லாம் தேடிட்டு வரேன். அங்கே சாப்பிட கூட்டிட்டு வர சொல்லி என்ன அனுப்பி விட்டுருக்காங்க. நீங்கள் என்னன்னா இங்கே நின்று சுகமாக ஃபோன் நோண்டிட்டு இருக்கீங்களா? இருங்க வரேன். சூர்யா,
ஏதேதோ ஆசை நெஞ்சில சொல்லத்தான் தெரியல, உன்னால கண்ணும் தூங்கல, எதுக்குன்னு புரியல.
எந்த ட்ரெஸ் போட்டாலும் எப்படி இவ்வளோ அழகா இருக்க? என் கண்ணுக்கு மட்டும் அழகா தெரியறியோ, இல்ல உண்மையாவே நீ அழகா தான் இருக்கியா?
சூர்யா, உங்களை தான் கூப்பிட்டேன்.
ம் சொல்லுங்க.
அது உங்களை பாட்டி தாத்தா சாப்பிட கூட்டிட்டு வர சொன்னாங்க. நீங்கள் மட்டும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ணாலாம் ரூம்ல இருக்காரு, நீங்கள் இங்கே தனியாக இருக்கீங்க. நானும் ரூம்லலாம் போய் தேடிட்டு வரேன். வாங்க சாப்பிட போகலாம்.
என்னது சாப்பிடவா? என்ன இப்பதான் ஏழு மணி ஆகுது, அதுக்குள்ள சாப்பிட போலான்னு கூப்பிடுறீங்க? இல்ல நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன். அது மட்டும் இல்ல, நல்ல மழைக்கு இதமா இருக்குமேன்னு காஃபிலாம் வேற இப்பதான் குடிச்சேன், அதனால வேண்டாம்.
அது இல்லை சூர்யா, எங்கள் தாத்தா பாட்டி ஊர்லலாம் ஏழு மணிக்கெல்லாம் கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் தூங்கவே போயிடுவாங்க. அதனால தான் பாட்டி கூப்பிட்டுட்டே இருக்காங்க போல்.
நீங்கள் வந்துடுங்களேன். சாப்பிட்டு வந்து அப்புறமா எவ்வளோ நேரம் வேணாலும் இங்கே இருங்க.
ம் ம், சரி நீங்க போங்க, நான் வரேன். எப்பவும் என்னை பார்த்தா கோவமா இல்லைன்னா உருன்னு இருக்கவன் இன்னைக்கு நான் சிரிச்சுட்டே வந்து நிக்கிறா. ஒருவேளை அவங்க தாத்தா பாட்டி ஊருங்கிறனால அப்படி இருக்காளோ? இல்லையே, பக்கத்துல யாரும் இல்ல. பக்கத்துல யாராச்சும் இருந்தா கூட சிரிக்க சான்ஸ் இருக்கு. பக்கத்துல யாரும் இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் முறைச்சிட்டே தான் இருப்பா, இல்ல மூஞ்ச உம்முன்னு வச்சிருப்பா. இன்னைக்கு என்ன இப்படி சிரிச்சுட்டே நிக்கிறா?
என்னாச்சு சூர்யா?
இல்ல ஆம், நீ நல்லா தானே இருக்க?
ஆ, இது என்ன கேள்வி? சிரிச்சுட்டே நிற்கிறேன், என்னை பார்த்து நல்லா தானே இருக்கான்னு கேட்குறீங்க, ஏன் அப்படி கேட்டீங்க?
இல்ல நீ சிரிச்சு பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் கேட்டேன்.
இனிமே எப்பவும் சிரிச்சுட்டே தான்டா இருப்பேன். அது ஒன்றும் இல்லை சூர்யா, எனக்கு தாத்தா பாட்டி வீட்டுக்கு வரணும்னா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அங்கே வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாருங்களேன் எனக்கு பிடிச்ச மாதிரி மழை வேற வருது, ஜாலியாக இருக்குல்ல. அதான் பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன்னா கொஞ்சம் மனசுக்கு ஹாப்பியாக இருக்கு, அதான் சிரித்தேன்.
ஓ ஓகே
இப்போ கூட எனக்கு ஆசையாக தான் இருக்குது சூர்யா, எனக்கு மலையில் போய் நனைஞ்சு விளையாடணும்னு. ஆனால் வீட்டில் யாருக்காச்சும் தெரிஞ்சா அவ்வளோதான், அண்ணாக்கு தெரிஞ்சா செம்மையாக திட்டுவார். அதனால தான் அமைதியாக இருக்கேன்.
Okay okay.
என்ன இவரு, நான் வந்து இங்கே நின்றுட்டுருக்கேன், கொஞ்சம் நல்லா பேசுவார்னு எதிர்பார்த்தா சுத்தமாக எதுவுமே பேச மாட்டேன்றாரு. கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காரு. சோ எனக்கு வேற நல்லா போய் வம்பு இழுக்கணும்னு தோணுது. ம், ஏதாவது தப்பாக நினச்சிப்பாரோ?
என்ன கயல், நீங்க போங்க, எனக்கு இப்போதைக்கு பசிக்கல. நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து சாப்பிடுறேன், நீங்க போங்க.
என்னது? ம்
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான்
ஆமா.
கயல்.
காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளி என்னதவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மா.